வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு அழகான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே எல்லாமே அமைஞ்சிடாது இல்லையா? அப்படி அமைஞ்சிருச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு சந்தோஷ நிலைக்கு கொண்டு போகும். எல்லாருக்கும் எல்லா விதமான பொருளாதார நிலையும் இருந்துராது. இல்லாமல் ஏங்கி தவிக்கின்ற எத்தனையோ குடும்பங்கள் இந்த உலகத்தில் நம்ம பார்க்குறோம். பொருளாதாரம் இருந்தும் ஏங்கி தவிக்கின்ற நிலையும் இந்த உலகத்தில் பார்க்குறோம். எப்படி ஒரு பொருளாதாரம் நிறைந்த ஒரு வீட்டில் ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் வாழ்கின்ற ஒரு குழந்தை எட்டி பார்த்து ஏக்கத்தோடு நின்று இருக்கிறதோ அந்த காலமும் இன்றும் இருக்கிறது. எப்படி எல்லாம் இருந்தும் எல்லா விஷயத்தையும் அனாவசியமாக தூக்கி போடுகின்ற குழந்தைகளையும் நம்ம பார்க்குறோம். ரெண்டு இடத்துலையுமே ஒரு இடத்து ரெண்டுமே பொருளாதாரத்தை சார்ந்தது தான். ஒருத்தருக்கு பொருளாதாரம் இல்லையே என்ற வருத்தம், இன்னொருக்கு பொருளாதாரம் இருந்தும் அது பெரிய அசட்டையான ஒரு குணங்களோடு இருக்கின்ற குழந்தைகள், அதை சாதாரணமாக பார்க்கின்ற தாய் தந்தையர்கள். ஏழ்மையில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு எதை கொடுத்தாலும் உண்பதற்கு தயாராக இருக்கின்ற குழந்தைகள் இன்னும் நிறைய ஊர்களில், கிராமங்களில், ஏன் நம்ம பார்த்துருக்கின்ற எல்லா நம்ம வீடுகளிலுமே இருக்குது. அதே விலை உயர்ந்த பொருளை அனாவசியமாக தூக்கி எறிந்து விளையாடுகின்ற அது பெரிய ஒரு விஷயமே இல்லை அப்படின்ற நிலையை அந்த குழந்தைகளுக்கு சுட்டி காட்டாத பெற்றோர்களாகவும் நாம் இருக்கிறோம். இது எல்லாம் தான் ஒரு பக்கம் பார்க்கும்போது ஏழ்மையான குழந்தைக்கு எல்லாம் இல்லை என்ற வருத்தம், எல்லாம் இல்லை என்ற வருத்தத்திற்கு காரணம் அவங்களுடைய தாய் தந்தையருடைய ஏழ்மை நிலையை, இயலாமையை மீண்டும் அதை முயற்சி செஞ்சு அந்த ஒரு உயர்வான நிலைக்கு போகாத நிலையை கூட சுட்டி காட்டலாம். இங்கே இந்த உயர்நிலைக்கு போய் சுட்டி காட்டி பொருளாதாரத்தை அந்தஸ்தை உயர்ந்து அந்த பொருளாதாரம்னா எவ்வளோ கஷ்டமாக வந்தது அப்படின்ற உணர்வை தன் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லிக் கொடுக்காத நிலையை ஒரு காரணமாக இருக்கலாம். சொல்லிக் கொடுக்காத நிலையினால் இவங்க மிகப்பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கலாம். சொல்லி கொடுத்தும் பொருளாதாரம் இல்லாத சூழ்நிலையிலே அவங்க வந்து கீழ்நிலையிலே தள்ளப்பட்டுட்ருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரே விதமான ஒரு நிலை தான் ஏற்படும் கடைசியில். இயலாமை, அது முயலாமை, முன்னேறாமை அப்படின்றதெல்லாம் இங்கே வந்து கருத்தால் முன்னேறாமல் இருப்பாங்க, இங்கே வந்து ஏழ்மையால் முன்னேறாமல் இருப்பாங்க. ரெண்டு விஷயத்தையுமே நம்ம வந்து சீர்தூக்கி பார்க்கும்போது எல்லாமே பொருளாதாரத்தில் வந்து சேருது. அப்போ பொருளாதாரம், காசு, பணம் இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய உயர்வானது, அதை அடைவதற்கு எவ்வளோ பெரிய உழைப்பை நாம் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சிறு சிறு குழந்தைகள் விஷயத்துலேருந்து நம்ம ஆரம்பித்தா மட்டும்தான் நாம் வந்து வாழ்நாளை வந்து ஒரு எல்லா பொருளையும் வாங்குகின்ற தன்மையோடு இந்த உலகத்தில் நம்ம வந்து இந்த வாழ்க்கையை நடத்த முடியும். அப்படி இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பொங்கல், தீபாவளி மற்ற எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் வறுமையில் வாழ்கின்றவர்களுக்கு அந்த மகிழ்ச்சி என்பது சற்று குறைவாகத்தான் இருக்கும். பணக்காரர்களுக்கு அது தெரியவே தெரியாது. அதை பற்றின ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த உணவு இல்லைன்னா வேறு அப்படின்னு தேடி அசட்டையோடு இருக்கின்ற வசதி படைத்த மக்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் ஏழ்மையை நினைத்து பார்க்கும் பொழுது ஏதாவது ஒன்று கிடைச்சிராதா, ஏதாவது நமக்கு பிடிச்ச மாதிரி உணவு கிடைச்சிராதா அப்படின்ற ஏக்கத்தோடையே இருக்கின்ற குழந்தைகளும் இன்னும் இருக்கிறது. அதனால் பெற்றோர்களே, தாய்மார்களே, ஏழை ஏழை எளியோரே, பணக்காரர்களே, எல்லோரும் பசிக்கும், எல்லோருக்கும் பசிக்கும் அந்த உணர்வோடு ஏழையாக பிறப்பது நம் குற்றமல்ல, ஆனால் ஏழையாகவே வாழ்வது நம்முடைய குற்றம்னு ஏபிஜே அப்துல் கலாம் சொல்வார். அதே போல் பணக்காரனாக இருந்து விட்டால் அந்த பணத்தினுடைய மதிப்பு தெரியாமல் இருந்து விடாதீர்கள். மிகப்பெரிய ஒரு ஏழ்மை நிலையை நோக்கி தள்ளப்படுவாய். இந்த ரெண்டு விஷயத்தையும் உணர்ந்து நடந்தால்தான் நாம் பெற்றோராகவும் பெற்ற பிள்ளைகளுக்கு ஒரு உற்ற துணையாகவும் நம்மளால் வாழ முடியும். இல்லை என்றால் ரெண்டுமே ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டு வாழ்க்கை கீழ்நிலைக்கு சென்றுவிடும். நன்றி, வணக்கம். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.